இந்த ஆலயத்தினுடைய எல்லா சிறப்புகளையும் இங்க வந்து வழிபடுறவங்களுக்கு தான் அந்த மகத்துவம் என்னன்னு புரியும். நட்சத்திரத்தினுடைய தொடக்கமா சொல்லக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம், அந்த அஸ்வினிக்கு அதிபதியான கேது பகவான், அதே போல அஸ்வினி மகம் மூலம்னு சொல்லக்கூடிய இந்த மூணு நட்சத்திரக்காரங்களும் இந்த ஆலயத்துல வந்து வணங்கினோம்னா அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் அளவிற்கரியது. ஏன்னா புத்திரசந்தானம் மட்டும் கிடையாது, திருமண பாக்கியம் மட்டும் கிடையாது, ராகு கேது தோஷம் உள்ள அன்பர்களும் அவசியம் வந்து இங்க இருக்கக்கூடிய காமாட்சி அம்பிகா சமேத ஏகாம்பரேஸ்வரருடைய ஆலயத்தையும் கருணாகரவல்லி அம்பிகா சமேத கைலாசநாதருடைய ஆலயத்தையும் அவசியம் எல்லா மக்களும் இந்த ரெண்டு சிவாலயத்திற்கும் வந்து ஒவ்வொரு சோமவாரம்னு சொல்லக்கூடிய திங்கட்கிழமையும் விளக்கேற்றி அர்ச்சனை பண்ணி வழிபாடு செய்துட்டு போனோம்னா நம்ம வாழ்க்கையில அனைத்து விதமான நன்மையும் நல்ல பலன்களும் கிடைக்கும். அனைத்து அன்பர்களும் வருக, இறைவன் திருவருள் பெறுக. பார்வதீபதஜே அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டம் கண்ணனூர் அருள்மிகு கருணாகரவல்லி அம்பிகா சமேத கைலாசநாத சிவபெருமானுடைய ஆலயமானது ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு காலம் பழமை வாய்ந்த ஆலயமாகும். இந்த கைலாசநாதரை நட்சத்திரத்தினுடைய தொடக்கமாக சொல்லக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம், அந்த அஸ்வினிக்கு அதிபதியான கேது பகவான், அதே போல அஸ்வினி மகம் மூலம்னு சொல்லக்கூடிய இந்த மூணு நட்சத்திரக்காரங்களும் இந்த ஆலயத்துல வந்து வணங்கினோம்னா அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் அளவிற்கரியது. ஏன்னா புத்திரசந்தானம் மட்டும் கிடையாது, திருமண பாக்கியம் மட்டும் கிடையாது, அஸ்வினி நட்சத்திரம், மக நட்சத்திரம், மூல நட்சத்திரம், இந்த மாதிரி நட்சத்திரங்கள்ல இந்த கைலாசநாதரை வணங்கினோம்னா அவ்வளோ ஒரு பெரிய நற்பலன்கள்லாம் நமக்கு கிடைக்கும். அஸ்வினி மகம் மூலம் என்று சொல்லக்கூடிய கேதுவனுடைய சாரத்துல பிறந்த அன்பர்களும் ராகு கேது தோஷம் உள்ள அன்பர்களும் இந்த ரெண்டு சிவாலயத்திற்கும் வந்து ஒவ்வொரு சோமவாரம்னு சொல்லக்கூடிய திங்கட்கிழமையும் விளக்கேற்றி அர்ச்சனை பண்ணி வழிபாடு செய்துட்டு போனோம்னா நம்ம வாழ்க்கையில அனைத்து விதமான நன்மையும் நல்ல பலன்களும் கிடைக்கும். அதே போல இந்த ஆலயத்தினுடைய எல்லா சிறப்புகளையும் இங்க வந்து வழிபடுறவங்களுக்கு தான் அந்த மகத்துவம் என்னன்னு புரியும். அதனால அவசியம் ஒரு முறை வாங்க, எம்பெருமானுடைய அனுகிரகம் உங்களுக்கெல்லாம் கிடைக்கணும். இந்த ஆலயத்துல வந்து பார்த்தோம்னா மூலவர் பேரு கைலாசநாதர்னு பேரு. ஏன் கைலாசநாதர் அப்படின்னு சொன்னோம்னா, அந்த காலத்துல புஜபலராயன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிற்றரசன் நம்ம பகுதியை ஆட்சி செய்யும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய ஆலயங்களெல்லாம் ஒவ்வொரு ஆலயங்களா புனருத்தாரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய புனரமைத்து ஆலயங்களுக்கெல்லாம் திருப்பணி செய்து கும்பாபிஷேகம் செய்து வந்திருக்கார். அவருக்கு தீராத கஷ்டகாலம், அவருக்கு திருமணம் ஆகாமலும் குழந்தை பேர் இல்லாமலும் ரொம்ப தடுமாறுறாரு. அந்த காலகட்டத்தில் பெரிய வள்ளுவப்பாடி அப்படின்னு சொல்லக்கூடிய கண்ணனூர், இந்த கண்ணனூருக்கு இன்னொரு பேர் என்னன்னு கேட்டோம்னா பெரிய வள்ளுவப்பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய வள்ளுவப்பாடினா வள்ளுவம்னாவே கல்வி, கலை, ஓவியம் இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் பெரிய பெரிய ஞானிகளும் சித்தர்களும் வாழ்ந்த இடம். அதனால் நம்ம இதை பற்றி வந்து தஞ்சாவூரில் சரஸ்வதி மஹாலில் கூட ஒரு புஸ்தகத்தில் எழுதியிருக்காங்க. அதில் ஒரு பிழையின் காரணமாக அதை வந்து தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்க கண்ணனூருங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் ஐயாற்றங்கரைக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய ரொம்ப பெரிய சிவாலயமாக இருந்தது கண்ணனூரில் இருக்கக்கூடிய நம்ம கைலாசநாதர் ஆலயம். இதோ போல பக்கத்துலேயே காமாட்சி அம்பிகா சமேத ஏகாம்பரேஸ்வரர்னு ஒரு சிவாலயமும் இருக்கு. இந்த இரண்டு சிவாலயமே எந்த ஊர்லையுமே இந்த மாதிரி ரெண்டு சிவாலயம் இருக்காது. இங்க இருக்கக்கூடிய சிவாலயமும் ரெண்டுமே ஊரினுடைய தென்பகுதியில் இருக்கக்கூடியது காமாட்சி அம்பிகா சமேத ஏகாம்பரேஸ்வரர், ஊரினுடைய மைய பகுதியில் வடபகுதியில் இருக்கக்கூடியது கருணாகரவல்லி அம்பிகா சமேத கைலாசநாதர். இந்த ஆலயத்தில் எல்லா சன்னதியுமே இருக்கு. கால பைரவர் இருக்காரு. அந்த பைரவருக்கு ஒவ்வொரு அஷ்டமியும் சிறப்பான வழிபாடுகள் நடக்குது. அதே போல பிரதோஷ வழிபாடு, தனுர் மாதம்னு சொல்லக்கூடிய மார்கழி மாத பூஜை, அடுத்து இந்த மார்கழியில வரக்கூடிய ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருவாதிரை ரொம்ப சிறப்பாக கோலாகலமாக நடக்கும். அதனால அன்பர்கள் எல்லாம் கண்ணனூர்னு சொல்லக்கூடிய இந்த பெரிய வள்ளுவப்பாடி என்று சொல்லக்கூடிய கண்ணனூர்ல அவசியம் வந்து இங்க இருக்கக்கூடிய காமாட்சி அம்பிகா சமேத ஏகாம்பரேஸ்வரருடைய ஆலயத்தையும் கருணாகரவல்லி அம்பிகா சமேத கைலாசநாதருடைய ஆலயத்தையும் அவசியம் எல்லா மக்களும் விளக்கேற்றி அர்ச்சனை பண்ணி வழிபாடு செய்துட்டு போனோம்னா நம்ம வாழ்க்கையில அனைத்து விதமான நன்மையும் நல்ல பலன்களும் கிடைக்கும். ஆலயத்தினுடைய வழிபாட்டு நேரம்னு பார்த்தீங்கன்னா அனுதினமும் காலையில ஏழு மணிக்கு நட திறந்துருவாங்க. பனிரெண்டு மணிக்குள்ள வரக்கூடிய அன்பர்கள் வந்திருந்து சுவாமி தரிசனம் பண்ணிக்கலாம். அதே போல மாலையில அஞ்சு மணிக்கு மேல ஏழு மணி வரைக்கும் நட திறந்திருக்கும். அன்பர்கள் அந்த பூஜை நேரங்களில் வந்து அவசியம் இந்த பூஜையில கலந்துக்கலாம். அனைத்து அன்பர்களும் வருக, இறைவன் திருவருள் பெறுக. அடியேன் ஆலய அர்ச்சகர் ஆர் சண்முகம், Kannanur.
இந்த திருக்கோயிலின் குருக்கள் திரு சண்முகம் அவர்கள் கூறிய விஷயங்களை கேட்டோம். அடுத்ததா இந்த திருக்கோயிலின் அமைப்பு பற்றி பார்க்கலாம். இந்த திருக்கோயிலானது கிழக்கு நோக்கியவாறு காட்சியளிக்கிறது. திருக்கோயிலின் நுழைவு வாயிலினை கடந்து ஆலயத்தினுள் சென்றால் நேராக நந்தியம்பெருமான் காட்சியளிக்கிறார். அதனை கடந்து நேராக கருவறைக்குள் சென்றால் அங்கே இத்தல இறைவனான எம்பெருமான் ஈசன் கைலாசநாதர் கிழக்கு நோக்கியவாறு திருக்காட்சி அளிக்கிறார். இத்தல இறைவியான அம்பாள் கருணாகரவல்லி அம்பிகை தெற்கு நோக்கியவாறு திருக்காட்சி அளிக்கிறார். இந்த திருக்கோயிலின் பிரகாரத்தில் தனித்தனி சந்நிதிகளில் ராஜவிநாயகர், வள்ளி தெய்வானை உடனான முருகப்பெருமான் ஆகியோர் காட்சியளிக்கின்றனர். அதோடு மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, அகோர வீரபத்திரர், நடராஜர், நவக்கிரகங்கள், காலபைரவர், சண்டிகேஸ்வரர் ஆகியோர் காட்சியளிக்கின்றனர். இந்த திருக்கோயிலின் கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, மகாவிஷ்ணு, துர்கை ஆகியோர் காட்சியளிக்கின்றனர். அடுத்ததா இந்த திருக்கோயிலுக்கு செல்லும் வழித்தடம் பற்றி பார்க்கலாம். இந்த திருக்கோயிலானது திருச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. திருச்சியிலிருந்து சுமார் நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும், பெரம்பலூரிலிருந்து சுமார் நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும், துறையூரிலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் கண்ணனூர் என்ற இடத்தில் இந்த திருக்கோயில் அமைந்துள்ளது. இந்த பதிவின் டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் இந்த திருக்கோயிலுக்கான கூகுள் வழித்தடத்தை கொடுத்துள்ளோம். வேண்டும் அன்பர்கள் அதை பயன்படுத்தலாம். அடுத்ததா இந்த திருக்கோயில் நடை திறந்திருக்கும் நேரம் பற்றி பார்க்கலாம். இந்த கோயிலானது தினமும் காலை ஏழு மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரையும், அதன் பின்னர் மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். நம் Aalayam Selveer அன்பர்கள் அனைவரும் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் சென்று தரிசிக்க வேண்டிய சிறப்புமிக்க திருக்கோவில் அது. இந்த பதிவை காணும் நம் அன்பர்கள் அனைவருக்கும் திருச்சி மாவட்டம் கண்ணனூரில் அமைந்திருக்கும் அருள்மிகு கைலாசநாதரின் பேரருள் நிச்சயம் உண்டு. இந்த முக்கியமான பதிவை முழுமையாய் பார்த்ததற்கு நன்றி. இந்த முக்கியமான பதிவை அனைவரும் பார்த்து மற்றவர்களுடன் பகிருமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் ஒரு சிறப்புமிக்க பழமையான கோவில் பற்றிய பதிவுடன் உங்களை விரைவில் சந்திப்போம். இந்த பதிவு பிடித்திருந்தா லைக் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யறது மட்டும் இல்லாமல் மறக்காம பெல் பட்டனையும் ப்ரெஸ் செய்யுங்க. அதோடு நமது Aalayam Selveer வாட்ஸ்அப் சேனலையும் மறக்காம ஃபாலோ செய்யுங்க. அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கிறோம். அப்போதுதான் இப்படிப்பட்ட பழமையான கோவில் பற்றிய எங்களின் புதிய பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.